எஸ் மக்களே, இன்னைக்கு பிக் பாஸ் முடிஞ்சது. ஆக்சுவலாக கோர்ட் டாஸ்க் தான் மெயின் கண்டென்ட்டு. பட் அதுலேயே வந்து நிறைய போட முடியல, நிறைய எடிட்டு, நிறைய கட்டு. நான் லைவ்ல கோர்ட்டோட ஃபஸ்ட்டு ஜட்ஜ்மெண்ட் வரைக்கும், அதாவது அமித்தும் திவ்யாவும் தனித்தனியாக சொன்னாங்க இல்லையா, அந்த ஜட்ஜ்மெண்ட் வரைக்கும் பார்த்தேன். அதுக்கப்புறம் ஒன் ஹவர் எபிசோட் வந்தாச்சு. இப்போ லைவ்ல அந்த Vinoth கடைசியாக ஒரு சண்டை போட்டார்ல, ஆல்மோஸ்ட் அதை சுற்றி தான் ஓடிட்டு இருக்கு. நான் சீரியஸாக சொல்கிறேன், திவ்யா பிஆர் யாராவது இருந்தீங்கன்னா ஓடி போயிருங்க, போய் லைவ்ல பாருங்க தெரியும். திவ்யா புரிதலே இல்லை, ஜீரோ புரிதல். எப்படி ஜீரோ, ஒரு பர்சன்டேஜ் கூட சொல்ல முடியாது, லிட்ரலி ஜீரோ. ஒரு ஜட்ஜுனா என்னன்னே தெரியாமல் திவ்யா குழப்பின குழப்பம் அங்கே இருக்கு பாருங்க. ஒரு கட்டத்தில் விக்ரம்லாம் டென்ஷன் ஆகி சிரிக்க ஆரம்பிச்சிட்டாரு. வேற என்ன பண்ண முடியும்? ஜட்ஜுனா என்னன்னு சாதாரண பாமர மக்களுக்கு கூட தெரியும். இதுக்கு வந்து எனக்கு எக்ஸ்போஷர் இல்லைன்ற பதிலாம் திவ்யா சொல்லவே முடியாது. சினிமாக்களில் காமிச்சிருக்காங்க, எத்தனை சினிமாவில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. கோர்ட்டில் வாதங்கள் தான் செல்லும், ஜட்ஜோட தனிப்பட்ட கருத்து செல்லாதுன்னு எத்தனை கோர்ட்டில் சொல்லியிருப்பாங்க, எத்தனை படத்தில் சொல்லியிருப்பாங்க. திவ்யா என்ன படமே பார்க்காம வளர்ந்தாங்களா? எனக்கு ஒன்றுமே தெரியல. நீங்கள் படிச்சிருக்கணும், படிப்பறிவு இருக்கணும்னு கூட அவசியம் இல்லை. ஒரு படம் பார்த்துருந்தீங்கன்னா கூட கோர்ட்னா என்னன்னு தெரிஞ்சிருக்கும். லிட்ரலி திவ்யா உளறிட்டு இருந்தாங்க சீரியஸாக ஜட்ஜ்மெண்ட்டுன்னு. சரி ஓகே, நம்ம ஃபர்ஸ்ட்லேருந்து போவோம். ஃபர்ஸ்ட் என்னன்னா, முந்தின நாள் நைட்டு நம்ம நம்ம என்ன சொல்கிறது, காஜி பேர் இருக்குல்ல, கமருதீன் பார்வதி, அவங்க ரெண்டு பேரும் மைக் இறக்கிட்டு பேசுகிறாங்க. அதை அமித்தும் பார்க்குறாரு, திவ்யாவும் பார்க்குறாங்க. அமித் பண்ணாதீங்கன்றாரு, திவ்யாவும் அட்ரஸ் பண்ணிட்டு போகிறாங்க. பட் யாருமே அதை சீரியஸாக அட்ரஸ் பண்ணல. Note the point your honour. Amit judge, Amit வந்து கேப்டன், அவர் அட்ரஸ் பண்ணியிருந்திருக்கணும், ஆனால் அவர் பண்ணலை. அதுதான் அங்கே பாயிண்ட். அவர் ஸ்ட்ராங்காக கேட்டிருந்திருக்கணும். அவர் எதுக்காக பார்வதியை குஞ்சிட்டு சுற்றுறாருன்னு எனக்கு புரியவே இல்லை. அவர் கடைசி வரைக்கும் அதான் பண்ணிட்டு இருக்காரு, அதான் அங்கே நடக்குது. ஓகேவா? அதுக்கப்புறமா காலையில் விடியுது. கனியும் விக்ரமும் வாக்கிங் போயிட்டு இருக்கும்போது வியானா சொல்கிறாங்க, போன வாரம் பார்வதி பாத்ரூமை க்ளீன் பண்ணவே இல்லை அப்படின்னு. அது உண்மையாக இருக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பார்வதி வேலை பண்ணுற லட்சணம் நம்மளுக்கு தெரியும். பட் அதுக்கப்புறமா வியானா உட்காந்துருக்கிற இடத்துல பார்வதி வந்து உட்காரும்போது வியானா கேட்குறாங்க, அந்த டேங்கர் நீங்கள் க்ளீன் பண்ண மாதிரியே தெரியல, மஞ்சள் மஞ்சளாக இருந்தது. இல்லை இல்லை நான் பண்ணிட்டேன், அதாவது அது உன்னுடைய ஒப்பீனியன், ஆனால் நான் பண்ணிட்டேனே அப்படின்னு பார்வதி மழுப்பினதுலேயே தெரிஞ்சது பார்வதி பாத்ரூமை தொடவே இல்லை அப்படின்னு. அதான் உண்மை, அப்படி தான் இருந்திருக்கணும். ஏன்னா அங்கே வியானா பொய் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. அவங்க ரொம்ப வெளிப்படையாக தான் சொன்னாங்க, க்ளீனே பண்ணல அப்படியே தான் இருக்குது அப்படின்னு. கடியும் ஆமாமா அவ பண்ணியிருக்க மாட்டான் அப்படின்ட்டு போயிட்டாங்க. ஆக்சுவலாக பண்ணல. பார்வதி வந்து பிரச்சனை பண்ணுறதுல காமிச்ச வேகத்தை வந்து க்ளீன் பண்ணுறதுல காமிக்கலங்கிறது தான் உண்மை போன வாரம். ஸோ இது ஒரு டாபிக் முடிஞ்சது. இதுக்கப்புறமா எல்லாம் ஜாலியாக பேசி சுற்றிட்டு இருந்தாங்க. ரொம்ப பெரிய டாபிக் எல்லாம் ஒன்றும் போல். மார்னிங் டைமில் அந்த சாண்ட்ரா சமைச்சிக்கிட்டு இருந்தாங்க. ரம்யா உட்காந்து ஏதோ கையை க்ளீன் பண்ணிட்டு இருந்துச்சு. பக்கத்தில் கமருதீன் உட்காந்துருந்தாங்க. உனக்கு பொண்ணு கொடுப்பாங்க மாட்டாங்கன்னு ஏதோ ஜாலியாக கிண்டல் பண்ணி பேசிகிட்டு இருந்தாங்க. சீரியஸ் கான்வர்சேஷன்லாம் ஒன்றும் போல். இதுக்கப்புறம் நான் லைவ்ல நடந்ததுலேருந்தே வந்துடுறேன். லைவ்ல வந்து இந்த மாதிரி இவங்க சாண்ட்ரா டீம் என்ன பண்ணியிருக்காங்க, சமைச்சு முடிச்சுட்டு சாம்பார் பண்ணிட்டு இருந்தாங்க. சமைச்சு முடிச்சு எல்லாருக்கும் சாப்பாடு போட்டுட்டு சாப்பிட்ட மேடையும் க்ளீன் பண்ணல, அடுப்பையும் க்ளீன் பண்ணல. கனி உள்ளே வந்தப்போ கனி டீம் எடுத்து மத்தியானம் சமைக்க கனி டீம் உள்ளே வந்தாங்க. அவங்க கவனிச்சது சமைக்கிற மேடையை தான். சமைக்கிற மேடை க்ளீன் பண்ணாமல் இருந்தது பார்த்தோன்னே சரி ஓகே நேற்று நைட் நாங்கள் பண்ணிட்டோம், இன்றைக்கி நைட் நீங்கள் பண்ணிருங்கன்னு சொல்லிட்டாங்க. ஒன் சாண்ட்ரா அண்ட் கோ உள்ளே போனதுக்கப்புறமா, அதாவது சாண்ட்ரா ரம்யா கமருதீன் உள்ளே போனதுக்கப்புறமா தான் சாப்பிட்ட இடமும் க்ளீனாக இல்லை அப்படிங்கிறதே அவங்க நோட் பண்ணியிருக்காங்க. அதை க்ளீன் பண்ணிட்டு அவங்க தலையை கூப்பிட்டு அட்ரஸ் பண்ணாங்க. சாப்பிட்ட இடம் க்ளீனாக இல்லை, சாம்பார்லாம் சிந்தி இருந்தது, கொஞ்சம் தொடக்க தொடக்க சொல்லியிருங்க சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம்னு சொன்னாங்க. இந்த அமித் லூஸ் என்ன பண்ணுது, உள்ளே போய் எதை சொல்கிறோன்னே தெரியாமல் க்ளீன் பண்ண சொன்னாங்கன்னு மொட்டைக்கட்டையாக சொல்லிட்டாரு. உடனே அவங்க என்ன சொன்னாங்க, இவங்க தான் நைட்டு க்ளீன் பண்ணிக்கலாம்னு சொன்னாங்க, அப்புறம் இப்போ மாற்றி பேசுகிறாங்கன்னு சொல்லி உடனே கனி மேலே திருப்பிட்டாங்க. என்ன எதுன்னு கேட்கணும்னு கூட இல்லை. ஆக்சுவலாக அந்த இடத்துல ஒரு நார்மல் கண்டஸ்டண்ட்டாக சாண்ட்ராவும் ரம்யாவும் பிஹேவ் பண்ணணும்னா எழுந்து வந்து கனிகிட்ட கேட்டிருக்கணும், நம்ம நைட்டு தானே பேசணும் கனி, எதுக்கு இப்போ சொல்லி அமிச்சிங்கன்னு கேட்டால் அவங்க கிளியராக சொல்லியிருப்பாங்க, அடுப்பை சொல்லைங்க நான் மேடையை தான் சொன்னேன் அப்படின்னு. ஆனால் எதையுமே கேட்காம கனி கோல் மூட்டி விடுறாங்கன்னு ரம்யாவும் சாண்ட்ரா முடிவு பண்ணி அமித் மண்டை கழுவ ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் முடிவு பண்ணியிருக்கோம். அந்த அமித் மறுபடியும் வெளியில் வராரு, திருப்பி கனி கிட்ட சொல்கிறார். அப்பயும் கனி தெளிவாக சொல்கிறாங்க, நாங்கள் அடுப்பை சொல்லைங்க, அடுப்பை நைட் தான் முடிவு பண்ணியிருக்கோம், மேடையை க்ளீன் பண்ண சொன்னோம்னா இல்லை அது பிரச்சனை இல்லை, அது உங்கள் இஷ்டம்னு சொல்லி அமித் சொன்னோன்னே சரி நம்மளும் க்ளீன் பண்ண வேணாம்னு சொல்லி அமித் எஃப் ஜே விக்ரமும் முடிவு பண்ணிடுறாங்க. இதை போய் மறுபடியும் சாண்ட்ராட்ட சொல்லணுமா இல்லையா? சொல்லலை. ஏன்னா Amit officially into toxic gang. இதை நீங்கள் பாருங்க, உங்களுக்கு போக போக தெரியும். இந்த வாரம் மேபி நான் சொல்கிற போது உங்களுக்கு நான் தப்பாக தெரியலாம், பட் போக போக பார்த்தீங்கன்னா புரியும். இதுக்கப்புறமா தான் அந்த மைக்கு பிரச்சனை வருது. ஐயோ என்ன கருமத்தங்க பேசுவாங்க, நான் சீரியஸாக கேட்குறேன். இது அவங்க ஒரு ஏ கண்டென்ட் டைனிங் டேபிளில் பேசுனாங்களா, அதுக்கு மேலே ஏ கண்டென்ட் பேசுவாங்களா? எனக்கு தெரிலங்க, எனக்கு சீரியஸாகவே தெரில. மைக்கை மூடிட்டு பேசுகிற அளவுக்கு என்னங்க இருக்குது? ஏ கண்டென்ட் தான் அது ரொம்ப நல்லா தெரியுது. மைக்கில் கேட்கக்கூடாத அளவுக்கு ஏ கண்டென்ட் பேசுகிற அவ்வளோ தூரத்துக்கு உங்களுக்கு கஷ்டமாக இருக்குதுன்னா வெளியில் போயிருங்கன்றேன் நான். அவ்வளோ கூட கண்ட்ரோல் இல்லாமல் நீங்கள் அந்த வீட்டுக்குள்ளே உட்காந்துருக்கீங்கன்னா எதுக்கு இருக்கீங்க? ஐயோ எனக்கு இதை பற்றி அட்ரஸ் பண்ணுறதுக்கே அசிங்கமாக இருக்குது சீரியஸாக. ஆஸ் யூஷுவல் மைக்கை மூடி வச்சுட்டு ரெண்டு பேரும் ஏதோ காட்சி கண்டென்ட்டை பேசியிருக்காங்க. கூப்பிட்டுட்டார் பிக் பாஸ், கூப்பிட்டு இந்த மாதிரி வீட்டில் இருக்கிற பால் முட்டை காப்பி டீ எல்லாத்தையும் எடுத்தாச்சு, உங்களால் எல்லாருக்கும் பனிஷ்மெண்ட்டுன்ட்டாரு. அப்பயே விக்ரம் வந்து சூப்பர் சூப்பர் பிராவோன்னு கைத்தட்டி வச்சு கைத்தட்டி கிண்டல் பண்ணாரு இவங்க ரெண்டு பேரையும். ஆனால் என்ன பண்ணிட்டாங்க, எல்லாருமே அந்த விஷயத்தை காமெடியாக எடுத்துக்கிட்டாங்க வீட்டில். ஃபர்ஸ்ட் அமித்லாம் பயங்கர சீரியஸ் ஆனார், நான் கேப்டனாக இருக்கேன், என் டைமில் இப்படி ஆயிடுச்சு, நீ இப்போ தண்டனை அனுபவி அப்படி இப்படின்ட்டு. ஆனால் திட்டலை, அது வந்து பார்வதி குற்ற உணர்ச்சியாக ஃபீல் பண்ணுறாங்களாம் அப்படின்னு அவரே ஒரு முடிவுக்கு போயிட்டார். அமித்து ஃபீல் பண்ணட்டும் அதான் தண்டனை அப்படின்னு. அந்த அம்மாவா குற்ற உணர்ச்சியாக ஃபீல் பண்ண போது அதுவாவது ஒரு பத்து நிமிஷம் புலம்புச்சு சொன்னதுக்கு அப்புறமா. அந்த கமருதீன் அது கூட இல்லை, சொன்ன உடனேயே இல்லை நான் ஸ்லோவாக தான் பேசினேன், மைக்கை மூடலான்னு உருட்டு உருட்டார் பாருங்க. பிக் பாஸ் அங்கேயே போட்டார், ஸ்லோவாக பேசுனீங்களா, சரி கட்டி ஸ்லோவாக எடுத்து வைங்க எல்லாத்தையும் அப்படின்னாரு. அப்போ அதுக்கு அதுக்கப்புறம் அதுவும் பேசலை, அமைதியாக போய் உட்காந்துட்டாரு கமருதீன். இவங்க கொஞ்ச நேரம் சுற்றி சுற்றி புலம்பிட்டு இருந்தாங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு ஓ நம்மளே தான் பாயிண்ட் கொடுக்குறோமோ சும்மா இருப்போம் அப்படின்னு இவங்களும் சும்மா இருந்துட்டாங்க. அப்புறம் சாயங்காலம் ரம்யா தான் ஓட்டிகிட்டு இருந்தாங்க, எனக்கு காப்பி வேணும் டீ வேணும் அப்படின்னு.
எதையுமே ஒன்றும் அதாவது காமெடியாக ஆக்கிட்டாங்க. இவங்க வந்து பிக் பாஸை மதிக்காமல் இருந்தது காமெடி, பிக் பாஸ் கூப்பிட்டு தண்டனை கொடுத்தது காமெடி, எல்லாமே காமெடி. இந்த விஷயம் வெடிக்குமா வெடிக்காதானே தெரியல எனக்கு. என்னன்னா பிக் பாஸ் பண்ணது எனக்கே உடன்பாடு இல்லை. அவங்க ரெண்டு பேருக்கும் தண்டனை கொடுங்க, போய் ஒரு ஓரமாக உட்காந்து எனக்கு நீங்கள் யார்கிட்டையும் பேசக்கூடாதுன்னு சொல்லுங்கள், அந்த மாதிரி ஏதாவது சொல்லுங்கள். இல்லைன்னா மொத்தமே பேசக்கூடாது. அந்த ஓவியா வாயில பிளாஸ்டர் போட்டு விட்டாங்களா அது மாதிரி போட்டு விடுங்க ரெண்டு பேருக்கும், யார்கிட்ட எதுவும் பேசக்கூடாதுன்னு போய் உட்காரட்டும். எதுக்கு அவங்களுக்கு ஸ்பேஸ் கொடுக்கணும்? மறுபடியும் அவங்களுக்கு கண்டென்ட் தான் கொடுத்துருக்கீங்க. எல்லாரும் அவங்கள வச்சு விளையாட்டு அவங்க தெரிய தான் செய்கிறாங்க. என்ன கர்மமோ ஒன்றும் புரியல எனக்கு. இதுக்கப்புறமா இது ஆக்சுவலாக நான் உங்களுக்கு காமிக்கவே இல்லை. ஒன் ஹவராக லைவ்ல ரொம்ப நேரம் போச்சு. அதுக்கப்புறம் தான் அந்த டாஸ்க் வருது, கோர்ட் டாஸ்க்கு. ஆளுக்கு மூணு கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். எல்லாரும் என்னென்ன கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கன்னு காமிச்சாங்க. பட் நம்ம வந்த ஒரு கம்ப்ளைண்ட் மட்டும் பேசுவோம், ஏன்னா நிறைய கொடுத்துருந்தாங்க. இதில் விக்ரம் வந்து நாமினேஷனில் இருக்கிற யார் பேர்லையுமே எந்த கம்ப்ளைண்ட்டுமே கொடுக்கல. வெளியில் வந்து சொன்னார் அவங்களுக்கு நான் ஸ்பேஸ் கொடுக்க விரும்பலன்னாரு. அது ஒரு நல்ல மூவாக தான் எனக்கு தெரிஞ்சது. அதுக்கப்புறமா Vinoth வந்து ஆதிரை மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தாரு. இந்த மாதிரி நான் என்னோட நட்பு வட்டத்தை வந்து என்கிட்ட பிரிக்க ட்ரை பண்ணுறாங்க, மக்களுக்கு என் மேலே கெட்ட பேர் ஏற்படுத்த ட்ரை பண்ணுறாங்க, திவாகர் வெளியில் போகிறதுக்கு நான் காரணம் இல்லை. இது மூணு கம்ப்ளைண்ட், ஓகேவா? ஸோ இதுக்கு வக்கீலாக அவர் வந்து விக்ரம் கிட்ட சொல்லி தான் கூப்பிட்டுக்கிட்டாரு. விக்ரம் வாதாடுறேன்னு சொல்லி தான் வந்தார். அதே மாதிரி ஆதிரைக்கு அரோரா, அரோராவும் நல்லா பேசினாங்க. இதுவும் நான் இங்கே சொல்லணும். முதல்ல நல்லா பேசினாங்க, போக போக வியானா கண்டமணி குளர்னது அவங்களும் திணறி மாட்டிக்கிட்டாங்க. பட் நல்லா பேசினாங்க அரோராவும். அதுக்கப்புறமா ஜட்ஜ் வந்து அமித், Vinoth சார்பா அமித்தும், ஆதிரை சார்பா திவ்யா அறிவிட்ட திவ்யாவும், அதுக்கப்புறம் இவங்க தவாலியா எஃப்ஜே, குமாஸ்தாவா சபரி, மற்றவங்களாம் ஆடியன்ஸ்னு போனாங்க. இதில் வந்து இதுவும் உங்களுக்கு ஒன் ஹவரில் வரல. உள்ளே போகிறதுக்கு முன்னாடி விக்ரம் தெளிவாக சொன்னார், ஐயா நீங்கள் குறுக்க பேசக்கூடாது, கத்தக்கூடாது, என்ன நடந்தாலும் கேஸ் முடிகிற வரைக்கும் அமைதியாக தான் இருக்கணும்னு விக்ரம் Vinoth கிட்ட ரொம்ப தெல்ல தெளிவாக தெல்ல தெளிவாக சொல்லி கூட்டிகிட்டு போனார். Vinoth அதை கேட்கவே இல்லை. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உள்ளே போனாங்க. ஃபர்ஸ்ட் விக்ரம் வந்து தன்னோட ஆர்குமெண்ட்டை எடுத்து வச்சார். இந்த மாதிரி திவாகர் போகிறதுக்கு இவர் காரணம் இல்லை, அதை ஒரு காரணமாக சொல்லி இவரை டிஃபேம் பண்ணி டிஃபர்மேஷன் கேஸ் டிஃபேம் பண்ணி இவரோட நட்பை பிரிக்க ட்ரை பண்ணுறாங்கன்னு சொல்லி விக்ரம் ஒரு வாதத்தை எடுத்து வச்சார். இங்கே நான் இன்னொன்று ஒரு பாயிண்ட் சொல்லணும். விக்ரம் இது மூணையுமே ஆர்குமெண்ட்டில் ப்ரூஃப் பண்ணிட்டாரு தப்புன்னு. ஓகேவா? ஆர்குமெண்ட் தான் பேசணும், உண்மை பொய்யே நான் வரல. அங்கே நடந்த ஆர்குமெண்ட் பற்றி மட்டும் நம்ம பேசுவோம், உண்மை பொய் கருத்தே நம்மளுக்கு தேவையில்லை. அங்கே கோர்ட் டாஸ்க் நடக்குது, ஆர்குமெண்ட் தான் பேசணும். அடுத்து அரோராவும் வந்து ஃபர்ஸ்ட் ஆர்குமெண்ட் வந்து நல்லாவே பேசினாங்க. இந்த மாதிரி இவரும் நிறைய கேலி கிண்டல்லாம் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி இவர் நட்பு வட்டம் வந்து இந்த வீட்டில் வந்து கேமில் வரக்கூடாது, ஸோ அதை வச்சுக்கிறதே தப்பு அப்படிங்கிற மாதிரி அவங்களும் ஒரு பாயிண்ட் சொன்னாங்க. இதுக்கப்புறமா ஃபஸ்ட்டு வந்து விக்ரம் வந்து சாட்சியாக கனியை கூப்பிட்டாரு. அவர் தெளிவாக ப்ரூஃப் பண்ணார், திவாகர் போனதுக்கு Vinoth காரணம் அல்ல, இந்த மாதிரி க கனியை பற்றி திவாகர் தப்பாக பேசியிருக்காரு, கனி எஃப்ஜே சேர்த்து வச்சு பேசியிருக்காரு, அந்த மாதிரி சில காரணங்களும் இருக்குது அப்படின்னு ரொம்ப தெளிவாக ப்ரூஃப் பண்ணார். எனக்கு ரொம்ப தெளிவாக தெரிஞ்சது. திவ்யா அது புரியவே இல்லை, உருட்டிகிட்டே இருந்தாங்க கடைசி வரைக்கும். அந்த பாயிண்ட் புரியாத அளவுக்கு திவ்யா மக்கா.
இல்லை திவ்யா புரிஞ்சுக்க விரும்பலையா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. பட் எனக்கு என்னமோ அவங்களுக்கு ஒன்றுமே புரியலன்னு தான் தோணுது. அவங்க அவங்க அதான் சொல்கிறேனே, அவங்க காது மூளை எல்லாமே லாக்கில் தான் இருக்கும், வாய் மட்டும்தான் ஓப்பனில் இருக்கும். இன்றைக்கும் அதே தான் இருந்தது. நீங்கள் தயவுசெய்து திவ்யாவுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு யார் வந்தீங்கனாலும் என்னால் எந்த பதிலும் சொல்ல முடியாது, ஏன்னா அவங்களுக்கு ஒன்றுமே புரிதலே இல்லை. இந்த பாயிண்ட் ஃபஸ்ட்டு ப்ரூஃப் பண்ணாரா? இதுக்கப்புறமா அரோரா வந்து வியானாவை கூப்பிட்டாங்க. வியானா வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி Vinoth வந்து வாட்டர்மெலன் எதிர்த்து தான் பேசிகிட்டு இருந்தார், எனக்குமே அது பிடிக்கலன்னு சொல்லி நான் ஒரு ஒப்பீனியன் வச்சேன் அப்படின்றதோட நிறுத்தியிருக்கணும். அதுக்கு வந்து பிக் பாஸ் பாராட்டினார்னு கூட ஸ்டாப் பண்ணால் அது வேலிட் பாயிண்ட். அதையை விட்டு போட்டு அடுத்து அவங்க போனாங்க, அவரை நாமினேட் பண்ணார் அதுக்காக அப்படின்னு அவங்க சுற்றிருச்சு, கேஸே சுற்றிருச்சு. விஜய் சேதுபதிட்ட பேசுகிற மாதிரி சுற்றி விட்டாங்க, சம்மந்தம் இல்லாமல் போயிடுச்சு கேஸு. உடனே திவ்யா வந்து அப்படியா நாமினேட் பண்ணாரா, இதை சொல்லி நாமினேட் பண்ணாருன்னா அதில் கிராஸ் கொஸ்டின் வேறு கேட்குறாங்க. அங்கே அமித் தலையில் அடிச்சுட்டு உட்காந்துருந்தாரு. ஐயோ இதுக்கும் கேஸுக்கும் சம்மந்தம் இல்லைன்னா திவ்யா கேட்கவே மாட்டேன்றாங்க. நான் அப்படி தான் கேட்டுப்பேன் அப்படி தான் கேட்டுப்பேன் மேடம். மக்கா நீங்கள் லைவ்ல பார்த்துருக்கணும், ஒன் ஹவரில் ஒன்றுமே காட்டலை, ஒன் ஹவரில் பாயிண்ட்டை மட்டும் காமிச்சாங்க. லைவ்ல திவ்யா நாசம் பண்ணிட்டு இருந்தாங்க அந்த டாஸ்க்கை சீரியஸாக. ஒன்றுமே புரியல அவங்களுக்கு, சம்மந்தம் இல்லாமல் கிராஸ் கொஸ்டின், சம்மந்தம் இல்லாமல் பேச்சு. அப்புறம் போய் இவர் விக்ரம் கேட்டார், இந்த மாதிரி எக்ஸ்போஸ் பண்ணுறேன்னு ஆதிரை சொன்னாங்களே அப்படின்னு கேட்டார். அதுக்கு ஆமான்னு சொன்னால் ரெண்டாவது பாயிண்ட்டை ப்ரூஃப் பண்ணுற மாதிரி ஆயிடும். ஸோ அவங்க எனக்கு ஞாபகம் இல்லை அப்படின்னாங்க வியானா, சும்மா உருட்டுனாங்க. அது அங்கேயும் முடிஞ்சு போச்சு. வியானா வந்து பொய் சொல்கிற சாட்சின்னு தெரிஞ்சிருச்சு. ஏன்னா அது வந்து லிவிங் ரூமில் நடந்த டாஸ்க், ஞாபகம் இல்லைங்கிறது வேலிட் ஆகார். அடுத்த பாயிண்ட் கேட்டார், அவர் வந்து திவாகர் தான் காரணம்னு சொன்னார், அது ஞாபகம் இருக்கு அப்படின்னா அது ஞாபகம் இருக்குது அப்படின்னாங்க. ஸோ நீங்கள் இதுவாக பேசுறீங்கன்னு சொல்லி அமுச்சு விட்டாங்க அவங்கள. அடுத்து கமருதீன், கமருதீனை வச்சு ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டை ப்ரூஃப் பண்ணார். இந்த மாதிரி திவாகரை வந்து அவர் அவரால் திவாகர் போனாங்கன்னு சொன்னப்போ உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னு கேட்டால் கமருதீன் அதிசயமாக கமருதீன் கரெக்டாக சொன்னார். இல்லை எனக்கு கொஞ்சம் பயமாக இருந்தது, Vinoth இப்படி விளையாடுறானோன்னு எனக்கு கொஞ்சம் பயமாக இருந்தது. அதுக்கு என்ன அர்த்தம், நட்பு வட்டத்தை கலைக்கிறாங்க அப்படிங்கிற பாயிண்ட்டை ப்ரூஃப் பண்ணுறாங்க. நட்பு வட்டத்துக்கே பயம் ஏற்படுத்துகிறாங்க அப்படின்ற பாயிண்ட்டை ப்ரூஃப் பண்ணார். ஸோ மூணு பாயிண்ட்டுமே ப்ரூவ் ஆயிடுச்சு. முதல் பாயிண்ட்டு நட்பு வட்டத்தை பிரிக்க ட்ரை பண்ணுறாங்க, அது வந்து கமருதீன் சொன்ன பாயிண்ட்டில் ப்ரூவ் ஆயிடுச்சு. ரெண்டாவது மக்கள்கிட்ட என்னோட ஃபேமை குறைக்க ட்ரை பண்ணுறாங்க அப்படிங்கிறது எக்ஸ்போஸ் பண்ணுறேன்னு சொன்னதில் ப்ரூவ் ஆயிடுச்சு. அடுத்து திவாகரை வந்து இவங்க இது பண்ணாங்க, கலா கலாய்ச்சாங்கன்றதுல அதை கமருதீனே சொல்லிட்டாரு, ரெண்டு பக்கத்துலேயும் கலாய்ப்போம், ஆனால் திவாகரும் கலாய்ப்பார் அப்படின்னு சொன்னது ஒன்று. இன்னொன்று கனி சாட்சியில் அது தெளிவாகவே ப்ரூவ் ஆயிடுச்சு, இவர் காரணம் இல்லை, அவர் போனதுக்கு அவர் தான் காரணம், அவரே நிறைய இடத்துல காரணமாக இருந்திருக்காரு போது இவர் காரணம்னு சொல்ல முடியாது, ரெண்டு பேருமே தான் கலாய்ச்சிட்டு சுற்றுவாங்கன்னு எல்லாருமே சொல்லிட்டாங்க. ஸோ இந்த கேஸ் தெளிவாகவே இது வரைக்கும் என்ன சொல்கிறது தெளிவாகவே முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறமா ஜட்ஜஸ் டிஸ்கஸ் பண்ணலாம். க்ளோசிங் ஆர்குமெண்ட் ரெண்டு பேரும் நல்லா கொடுத்தாங்க. சி அரோரா ஃபர்ஸ்ட் ஹாஃப் சூப்பராக கொண்டு போனாங்க. பட் செகண்ட் ஹாஃப் அரோராவால் கொண்டு போக முடியல. அவ்வளோதான், அவங்க வக்கீல் கிடையாது, விக்ரம் அஃபிஷியல் வக்கீலுன்றதுனால அவர் ப்ரூஃப் பண்ணிட்டாரு. இதை ஜட்ஜஸ் டிஸ்கஸ் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டை கமருதீன், அதை அந்த கமருதீனை வச்சு அதை தான் வந்து விக்ரம் ப்ரூஃப் பண்ணாருங்கிறது அமித்துக்குமே புரியலை. ஸோ ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வேலிட் இல்லைன்னு தள்ளிட்டாங்க. அதை கூட புரிஞ்சுக்க முடியாத அளவுக்கு மக்கா இருக்காங்க இந்த வீட்டில் இருக்கிறவங்க நினச்சா எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அவர் அதை தான் ப்ரூஃப் பண்ணார். லிட்ரலி ஒரு ஃப்ரெண்ட் வந்து பயமாக இருக்குன்னு சொல்கிறாரு, அப்போ அதான ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு, அது அமித்துக்கே புரியல. ரெண்டாவது பாயிண்ட்டுக்கு அமித் அமித் டிஃபெண்ட் பண்ணார், எக்ஸ்போஸ் பண்ணுறாங்க இல்லைங்க, அதானங்க பண்ணாங்கன்னு ஒத்துக்கவே இல்லை திவ்யா. திவ்யா என்ன சொல்கிறாங்க, இல்லை Vinoth அப்படி தான் இருக்காரு, எனக்கும் அப்படி தான் தோணுது அப்படிங்கிறாங்க. அங்கே திவ்யாவுக்கு என்ன தோணுதுங்கிறது பாயிண்டே இல்லை.
அங்கே என்ன ஆர்கியூ பண்ணாங்க, என்ன ப்ரூஃப் பண்ணாங்கங்கிறது பாயிண்ட்டு. அதை அமித் ஒரு ரெண்டு மூணு தடவை ட்ரை பண்ணார். எங்க உங்களுக்கு தோன்றது பிரச்சனை இல்லைங்க, இங்கே இருக்கிறத வச்சு தான் நம்ம முடிவு பண்ணோம், ஆர்கியூமெண்ட் வச்சு தான் முடிவு பண்ணோம்னா திவ்யா வந்து இல்லை இல்லை அப்படிலாம் கிடையாது, வீட்டு நானும் கண்டஸ்டன்ட் தான், நான் கண்டஸ்டண்ட்டாக தான் பேசுவேன், கண்டஸ்டண்ட்டாக அண்டு ஜட்ஜு, ஸோ ஒரு கண்டஸ்டண்ட்டாக எனக்கு என்ன தோணுதோ அதை தான் சொல்லுவேன் அப்படின்னு அடம் பிடிக்கிறாங்க. இம்மா நீ கண்டஸ்டண்ட்டாக சொல்கிறக்கு போய் கீழே சாட்சி சொல்ல வந்திருக்கலாமா, ஜட்ஜா ஏம்மா வர? ஜட்ஜுனா என்னன்னே தெரிலைங்க அவங்களுக்கு, எனக்கு புரியவே இல்லைங்க. ஒருத்தவங்களுக்கு ஜட்ஜுனா என்னன்னு தெரியாதா? அதுவும் அந்த வீட்டில் தெரியாத ஒன்றும் இல்லை. ஒரு ரெண்டு வாரம் முன்னாடி அந்த ஆர்கியூமெண்ட் நடந்தது. வியானா போய் ஒரு டாஸ்கில் நான் உங்களுக்கு அந்த பட்டிமன்றம் டாஸ்கில் நான் ஜட்ஜாக இருப்பேன், நான் உங்களுக்கு ஆதரவாக இருக்கேன்னு சொன்னப்ப விக்ரம் போராட்டம் பண்ணி வியானா போக விடாமல் பண்ணார். ஜட்ஜ் அரோரா போனாங்க அங்கே. இப்போ அதே தான் திவ்யா பண்ணாங்க. திவ்யா அப்புறம் பிக் பாஸ் என்ன சொல்லிட்டாரு, ரெண்டு பேரும் தனித்தனியாக தீர்ப்பு படிக்கன்ட்டார். தனித்தனியாக தீர்ப்பு படிக்கும்போது இவர் அமித் வந்து வினோத்துக்கு சார்பாகவும் திவ்யா வந்து ஆதிரைக்கு சார்பாகவும் சொல்லிட்டாங்க. இதில் என்னன்னா அவர் படிக்கிறாங்க படிக்கிறாங்க படிக்கிறாங்க. திவ்யா ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ் படித்தாங்க அந்த தீர்ப்பை. விக்ரம்லாம் டென்ஷன் ஆகி சிரி சிரின்னு சிரிச்சு கிண்டல் பண்ணி அவர் மதிக்கவே இல்லை. அதுக்கப்புறம் கோட்டை பேச ஆரம்பிச்சிட்டார். ஏன்னா அது வரைக்கும் அவர் அவ்வளோ மதிச்சுட்டு இருந்தார் அந்த இடத்த. பட் தீர்ப்புங்கிற பேரில் அவங்க ஒப்பீனியன், என்னோட ஒப்பீனியன் என்னோட ஒப்பீனியன் சொல்லி வினோத்துக்கு அட்வைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு புரியவே இல்லை. ஐயோ அங்கே நடக்கிறது கோட்ரா, நம்மளுக்கே தலையை போய் எங்கே நாங்கள் நாங்கள் முட்டிக்கலாமான்னு இருந்துச்சு திவ்யா பேசினப்ப. ஒஸ்ட்டுங்க, ரொம்ப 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 ஒஸ்ட்டு. அவங்களுக்கு தெரியலையா நடிக்கிறாங்களான்னு எனக்கு இந்த இடத்துல டவுட்டே வந்துருச்சு. பட் எனக்கு மேக்ஸிமம் அவங்களுக்கு தெரியலன்னு தான் தோணுது. அப்போ கேட்டுக்கணும்ல. அங்கே அமித் அவ்வளோ தடவை சொல்ல ட்ரை பண்ணுறாரு, கேட்க மாட்டேங்கிறாங்க, கவனிக்கவே மாட்டேங்கிறாங்க. அடுத்தவங்க பெரிய ஜட்ஜுன்னு சொல்லி அடுத்தவங்களை திட்டுறது தான் குறியாக இருக்காங்க. இது முடிஞ்சது. அப்புறம் நல்ல வேளை அவர் பிக் பாஸ் வந்து மக்கள் மன்றத்துக்கு மாத்திரம் அவர் பேர் தீர்ப்பு க சொல்ல முடியலன்னு சொல்லி மக்கள் மன்றத்துக்கு மாற்றி விட்டார். ஏன்னா அவருக்கு தெரிஞ்சு போச்சு இதுக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு. பட் அவங்க அதை டெலிகாஸ்ட் பண்ணியிருக்கலாம்னு எனக்கு தோணுது. ஆனால் டெலிகாஸ்டே பண்ணலை, அது வேறு விஷயம். ஸோ அவங்க டெலிகாஸ்ட் பண்ண அந்த ஒரு வார்த்தை தீர்ப்புமே என் ஒப்பீனியன்னு சொல்லி தான் முடிச்சாங்க திவ்யா. அது தீர்ப்பே கிடையாது, ஓகேவா? ஸோ இவங்க வந்து மக்கள் மன்றத்தில் வந்து வினோத் சார்பாக கொடுத்துட்டாங்க. கடைசி ரெண்டு பாயிண்ட் கரெக்ட். முதல் பாயிண்ட் அவங்களுக்கும் புரியலை, கமருதீன் அவர் அதுக்கு தான் சொல்ல வச்சாருன்னு. அடுத்த ரெண்டு பாயிண்ட் ப்ரூஃப் பண்ணி கொடுத்துட்டாங்க வினோத்துக்கு. இதில் என்ன ஆச்சுன்னா, இந்த இது நடந்துட்டு இருக்கும்போது கத்தினே கிடந்தாங்க. எஃப்ஜே வந்து அச தவாரியா சும்மா இருக்க சும்மா இருக்க சும்மா இருக்கன்னு சொல்லிட்டே இருந்தார். ஒரு இடத்துல வினோத் என்ன பண்ணிட்டாரு, ஆதிரை உனக்கு ஃப்ரெண்டு, அதனால தான் நீ அந்த பக்கம் சொல்ல மாட்டேங்கிறேன்னு ஒரு வார்த்தையை விட்டுட்டார். அதே மாதிரி ஜெயிச்ச உடனே கூண்டில் நின்றுட்டு பாக்கெட்டில் கை விட்டுட்டு நாக்க ஒரு மாதிரி, ஐ மீன் முதல்ல நம்ம வறண்டு போனால் பண்ணுவோம்ல அந்த மாதிரி பண்ணியிருக்காரு. அவர் கேட்டால் அதை ஜெயிச்ச செலப்ரேஷன்னு சொல்கிறாரு. ஃபர்ஸ்ட் நாக்கு வறண்டு இருக்குன்னாரு, அப்புறம் அதை செலிப்ரேஷனாக பண்ணேன்றாரு. ஏன் ஒரு பொண்ணுக்கு நேரம் பண்ணிட்டு அதை பண்ணுறது எப்படி செலிப்ரேஷன் ஆகும்? அது ஒரு அது ஒரு சரி அது ஒரு பேட் மேனரிசம். நீ உண்மையிலேயே நாக்கு வறண்டுன்னு பண்ணியிருந்தா எதிரில் இருக்கிற அத்தனை பொண்ணுங்களுக்கு அது தப்பாக தெரியாது. வியானா ஆதிரை கமருதீனே பண்ணாதன்னு சொன்னார். அப்புறம் கமருதீன் மாற்றிட்டார் அதை. அது தப்பு. அது என்ன மேனரிசம்? அது அது மேனரிசம்னு கூட நீங்கள் எப்படி ஜஸ்டிஃபை பண்ணுவீங்க? அது பண்ணோன்னே வெளியில் வந்து எல்லாம் கத்த ஆரம்பிச்சிட்டாங்க.
ஒரு பக்கம் வியானா பயங்கர காண்டு, இன்னொரு பக்கம் ஆதிரை போய் இதுக்கு சண்டை போடுறாங்க. நீ எப்படி ஃப்ரெண்டுன்னு சொல்லுவேன், எனக்கும் எஃப்ஜேக்கும் நடுவில் எதுவுமே கிடையாது, எப்படி ஃப்ரெண்டுன்னு சொல்லுவேன்னு கத்துற உடனே நான் அப்படி தான் சொல்லுவேன். அவன் அவன் ஆக்சுவலாக இவர் சொல்ல வந்தது வந்து இந்த சார்பு, ஆனால் அவர் வார்த்தையை தாங்க விட்டார். அவர் என்ன சொல்ல வந்தாருன்னா, எங்கள் பக்கமே பார்த்து பார்த்து குறை சொல்கிறீங்க, அந்த பக்கம் குறை சொல்லன்றது அப்படியே சொல்லியிருக்கலாம். அதுக்கு எதுக்கு வார்த்தை விடணும்? Vinoth நிறைய வார்த்தை விடுறாருங்க, பயங்கரமாக விடுறாரு. சீரியஸாக உண்மையிலேயே ஆதிரை Vinoth எக்ஸ்போஸ் பண்ணிட்டாங்கன்னு தான் சொல்ல தோணும் எனக்கு. இஷ்டத்துக்கு வார்த்தையை விட போய் நல்லா மாட்டிக்கிட்டாரு. அப்படி சொல்லாதுன்னு ஒரு மாதிரி ஆதிரை சொல்லிட்டாங்க. அடுத்து இந்த ஆக்ஷன் பண்ணதை வந்து வியானா கேட்குறாங்க, அப்படி தான் பண்ணுவேன் அடம் பிடிக்கிறாரு. அவர் செஞ்சு காமிச்சார் விக்ரம் கிட்ட, இங்கே பாரு விக்ரம், நான் இப்படி தான் பண்ணேனோடனே நல்லா இல்லையா அப்படின்னு விக்ரம் சொல்கிறாரு. நல்லா இல்லைங்கய்யா, பொண்ணுங்களுக்கு தப்பாக தெரியுதுங்கய்யான்னு. என்னையா பண்ண ஒரு பாருங்க, சாரி கேட்டிருக்கையானா மாட்டேங்கிறாரு. சாரி கேம் விளையாடுற சாரி கேம் விளையாடுற எனக்கு புரியவே இல்லை. வேற என்ன பண்ண முடியும் அந்த வீட்டில்? நான் ஒன்று பண்ணுறது அடுத்தவங்களுக்கு தப்பாக தெரிஞ்சால் சாரி தானங்க கேட்க முடியும். அதையே தாங்க பார்வதி சாண்ட்ராவும் சொல்கிறாங்க, தப்பு பண்ணிட்டு விக்ரம் சாரி கேட்டு போயிடுவான் அப்படின்னு. வேறு என்ன பண்ண முடியும்? நம்ம செய்யும் போது தப்புன்னு பர்பஸ்ஃபுல்லாக செய்யறது இல்லை. சி அது வந்து சில சமயம் கேமுக்காக விளையாட்டாக செய்யறது. ஆனால் உண்மையிலே ஹர்ட்டான விஷயங்களுக்கு மனசார சாரி தான் கேட்க முடியும். பார்வதி ஒரு கேஸ் கொடுத்துருக்காங்க, இந்த மாதிரி விக்ரம் வந்து பர்சனல் விஷயம்னு சொல்லி பர்சனல் விஷயம் என்னை வச்சு காமெடி பண்ணாங்க அப்படின்னு ஒரு கேஸ் கொடுத்துருக்காங்க பார்வதி. அந்த விஷயத்துக்கு ஆல்ரெடி விக்ரம் சாரி சொல்லிட்டாரு. இப்போ என்னத்தை இந்த கேஸை வச்சு வாதாட போறாங்க? அவர் நான் சாரி சொல்லிட்டேன் பாரு, தப்பு தான், நாம தப்புன்னு நான் ஒத்துக்கிட்டு சாரி சொல்லிட்டேன், அப்புறம் எதுக்கு நான் கேஸ் எடுத்துட்டு வந்தேன் தான் கேட்பாங்க. அது ஒரு பைத்தியக்காரத்தனமான கேஸ் பார்வதி கொடுத்துருக்கிறது, அது வருமா இல்லையான்னு தெரியல. ஸோ சாரி சொல்லுங்கன்னா இந்த வீட்டில் ஏன் வலிக்குது? சாரி சொல்கிறதுக்கு ஏன் வலிக்குது? தப்பு பண்ணக்கூடாது. நான் சொல்கிறேன், இப்போ காலையில் விக்ரம் கனியும் கூட ஒரு பிளான் போட்டாங்க, ஏதோ ஒன்று பண்ணலாம், நம்ம கண்டென்ட் தானே கொடுப்போம், கொடுத்துட்டு சாரி சொல்லிடுவோம், வீடு ரொம்ப போர் அடிக்குது அப்படின்னு பண்ணாங்க. பட் அவங்க எதுவுமே பண்ணலை. ஒரு பிளான் பண்ணாங்க, இல்லை இந்த இடத்துல சூழ்நிலை சரியில்லை, பண்ண வேணாம்னு ஸ்டாப் பண்ணிட்டாங்க. சூழ்நிலை தெரிஞ்சு ஒரு சூழ்நிலை கண்டென்ட் கொடுக்கறதுக்கு பண்ணுறது வேற. அதுவுமே தப்பாக போனால் சாரி கேட்டுக்கலாம். ரொம்ப அஃபெக்ட் ஆனால் அதை திருப்பி ரிப்பீட் பண்ணாமல் இருக்கலாம். வேற என்ன பண்ண முடியும்? அவர் ரொம்ப தப்பான ஒரு ஆக்ஷன் காமிச்சு சாரி கேட்க மாட்டேன்னு அடம் பிடிக்கிறாரு. அதை அவர் எடுத்து சொல்கிறதுக்கு யாருமே இல்லை. அமித் கூட வேற ஒரு சண்டை வெளியில் வந்ததுக்கு அப்புறமா, உனக்கு கரெக்டாக தீர்ப்பு சொல்ல தெரியல அப்படின்னா அமித் அவ்வளோ சொல்கிறாரு. ஏன் உனக்கு சாதகமாக தான் தீர்ப்பு சொன்னேன், எதுக்கு நீ எகிரி எகிரி குதிக்கிற, அங்கே என்ன பண்ண முடியும் வேற அப்படின்னா அதையும் புரிஞ்சுக்கல. சி அமித்தும் ஸ்ட்ராங்காக திவ்யாவை டிஃபெண்ட் பண்ணல, அதுதான் உண்மை. பட் அதுக்காக இவர் உன்னையெல்லாம் போய் ஜட்ஜாக சூஸ் பண்ண பாருன்னு வார்த்தையை விடுறாரு. ஐயோ Vinoth, அப்பப்பப்பா, உண்மையிலே Vinoth எக்ஸ்போஸ் ஆகிறாங்க. இவருக்கு எதுக்குங்க இவ்வளோ ஓட்டுன்னு ஆதிரை மாதிரியே எனக்கும் கேட்க தோணுது. நான் சீரியஸாக சொல்கிறேன், அவருக்கு ஒரு பெரிய ஓட் பேங்க் இருக்குது. அசால்ட்டாக ஒரு லட்சம் ஓட்டு வருது அவருக்கு. சில அரசியல் மேபி பொலிட்டிக்ஸாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் சொல்கிறாங்க. இல்லை, எனக்கு அதை பற்றிலாம் எனக்கு ஒன்றுமே தெரியாது. பட் இது எகெயின் ஒரு டாக்ஸிக் டாக்ஸிக் பர்சனுக்கு கப்பு போகிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா அவருக்கு கொஞ்சம் கூட கண்ட்ரோல் இல்லை, கொஞ்சம் கூட கண்ட்ரோல் இல்லை. கடைசியில் வியானாவும் விக்ரமும் உட்காந்து பேசுகிறாங்க. விக்ரம் சொல்லிட்டார், நான் எவ்வளவோ ட்ரை பண்ணேன், அவர் கண்ட்ரோலே பண்ண முடியல அவரை, எனக்கு பக்கு பக்குன்னு இருந்துச்சு, எப்போ எழுந்து எப்போ கத்துவாருன்னு பக்கு பக்குன்னு ஆக்கிட்டார் என்னைய.
அப்படின்னு விக்ரம் புலம்புற அளவுக்கு ஆயிடுச்சு. இதில் இவர் விக்ரமுக்கு அட்வைஸ் வேறு உள்ளே போகிறதுக்கு முன்னாடி, நீ வந்து நியூட்ரலாக பண்ணணும் விக்ரம், எனக்கு சாதகமாக தான் பேசணும் அப்படின்னு வேறு அட்வைஸ் பண்ணி கூப்பிட்டு போகிறாரு. ஏன்னா ஆதிரை விக்ரம் கொஞ்சம் ஃப்ரெண்டு, அதனால சாதகம் அவங்களுக்கு சாதகமாக பேசிட போகிறாங்கன்னு. விக்ரம் அழகாக மூணு பாயிண்ட்டே பேசி, அவர் ப்ரொஃபஷனல் வக்கீலுங்க, அவர் வக்கீலுக்கு படித்து முடிச்சுட்டு என்ரோல்டு வக்கீல் அவர். அவர் அழகாக பேசி அழகாக முடிச்சார் ஆர்குமெண்ட்டை. அங்கே ஜட்ஜும் பண்ண தெரியல, எதிரில் அரோரால ஒன்றுமே சொல்ல, கடைசியில் ஆதிரையே ஒத்துக்கிட்டாங்க, ஆமாம் எங்கள் சைடில் பாயிண்ட் இல்லை, அது என் ஒப்பீனியன், அதில் ஜெயிச்சு எனக்கு என்ன ஆக போகுதுன்னு ரெண்டு பேருமே அப்படி தான் பேசிக்கிறாங்க. விக்ரம் ஆகட்டும் ஆதிரை ஆகட்டும், ஜெயிக்கணும்னா இல்லை, பாயிண்ட்டை கரெக்டாக வைக்கணும், பேசணும், அவ்வளோதான் அப்படிங்கிறது தான் இருந்தது. அந்த இடத்துல ஜட்ஜாக போய் உட்காந்த திவ்யா சுத்த மோசம். இந்த பக்கம் ஆர்குமெண்ட் எடுத்து வச்ச Vinoth அதை விட மோசம், ரொம்ப மோசங்க, ரொம்ப ரொம்ப மோசம். நான் சீரியஸாக சொல்கிறேன். எல்லாம் இவங்களுக்கு ஃபயரை விட்டுக்கிட்டு ஓட்டை போட்டுக்கிட்டு அப்பப்பப்பப்பா. இதுக்கு நடுவில் பார்வதி வாயை விடுது, அவங்க திவ்யா ஒரு பார்வதி திட்டினாங்க. அதுக்கப்புறம் பார்வதியை சாட்சியாக கூப்பிடலன்னு பார்வதி போய் அரோராட்ட சொன்னாங்க இன்டர்வல் டைமில். இதெல்லாம் bits and pieces of scenes தான் நடந்தது. ஸோ இன்றைக்கி ஓவராலாக சொல்லணும்னா பார்வதியும் கம்ரன் கம்ருதினும் அப்படி என்னத்தை கண்ட்ரோல் பண்ண முடியாமல் ஃபோன் க க இதை மைக்க மூடிட்டு பேசுகிறாங்கன்னு தெரியல, மதிக்கவே இல்லை. ஒரு தண்டனை கொடுத்தாங்க, அதுவும் ரொம்ப அறிவுக்கெடுத்தனமான தண்டனையாக இருந்தது. ஏன்னா அதை மற்ற கண்டஸ்டன்ஸுக்கு கொடுத்துட்டாங்க, இவங்க ஜாலியாக தான் இருக்காங்க, மறுபடியும் மடியில் படுத்து கோது விளையாண்டுக்கிட்டு தான் இருக்காங்க. அடுத்து ஜட்ஜ்மெண்ட்டுங்கிற பேரில் திவ்யாவுக்கு ஒன்றுமே புரியல. திவ்யாவுக்கு இப்போ லைவ்ல நான் பார்த்துட்டு வந்தேன், விக்ரம் எவ்வளவோ புரிய வைக்க ட்ரை பண்ணுறாரு, திவ்யா பேசவே விட மாட்டேங்கிறாங்க. விக்ரம் கிவ் அப் பண்ணிட்டு நீ நீ மட்டும் பேசுமா அப்படின்ட்டு உட்காந்துட்டார். சி திவ்யாவுக்கு லிசனிங் கெப்பாசிட்டி இல்லை. திவ்யாவுக்கு அதை யாராவது ஒருத்தர் சொல்லித்தரணும், விஜேஎஸ் சொல்லித்தரணும். இவங்கெல்லாம் சொல்லித்தந்தால் அவங்க கேட்க மாட்டாங்க. விஜேஎஸ் சொல்லு சொல்லணும், அதுக்கப்புறமா அவங்க கேட்கலன்னா எலிமினேட் ஆகி போகணும். இதுதான் வந்து ப்ராப்பர் வே. ஆனால் இது இப்படி தான் நடக்குமான்னு கேட்டால் நடக்காது. ஏன்னா Vinoth மாதிரியே திவ்யாவுக்கும் ஒரு பெரிய கூட்டம் இருக்குது சப்போர்ட் பண்ணுறதுக்கு. பிஆர் கூட்டமோ என்ன கூட்டமோ ஏதோ ஒரு கூட்டம் இருக்குது. மக்கள் கூட்டம்லாம் நான் ஒத்துக்க மாட்டேன். கண்டிப்பாக பிஆர் கூட்டம் Vinothக்கு இருக்கிற மாதிரியே திவ்யாவுக்கும் இருக்குது. Vinoth, திவ்யா, பாரு, கமருதீன் இவங்க நாலு பேருக்குமே மிகப்பெரிய பிஆர் கூட்டம் வெளியில் இருக்குது. அந்த பிஆர் கூட்டம் வந்து இவங்க நாலு பேரையும் இவங்க என்ன கன்றாவியை பண்ணாலும் வின் பண்ண வைக்கும். கொஞ்சம் கூட ஒர்த்தே இல்லாத, அடிப்படை அறிவு கூட இல்லாத, அடிப்படை டீசன்சி கூட இல்லாத கண்டஸ்டன்ஸ் தான் டாப் ஃபைவ்ல வந்து நிற்க போகிறாங்கன்னா இதை நம்ம பார்த்து என்ன பண்ண போகிறோம்னு எனக்கு சீரியஸாகவே தெரியல. பார்க்கலாம் எப்படி போகுது அப்படின்னு. இது இன்னும் இந்த இது வேற கடைசியில் இவங்க புலம்புனாங்க விக்ரம், ஐயோ ஒரு நாளைக்கு மூணு டாஸ்காடா இது அப்படின்னு. நம்மளுக்கும் அப்படி தான் இருக்குது. டேய் பைத்தியக்காரத்தனமாக பேசுவீங்களாடா, இதை நாங்கள் உட்காந்து பார்க்கணுமாடா அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கும் இருக்குது அப்படிங்கிறது தான் உண்மை. பார்ப்போங்க. Thank you.